கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் டிசம்பர் பதினாறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை, குரோதி வருடம் மார்கழி மாதம் ஒன்றாம் திருநாள், திருவாதிரை நட்சத்திரம், மிதுன ராசி, பிரதமை திதி தேய்பிறை. அதுலேயுமே விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம், அதில் அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டமம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிரில் சர்க்கரை கலந்து ஜம்முன்னு லஸ்ஸி மாதிரி சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். முக்கியமானது என்னன்னு பார்த்தா, மார்கழி மாசம் ஆரம்பிச்சிச்சுன்னா திருப்பாவை திருவெம்பாவை பெருமாளுக்கு உகந்த ஒரு மாதத்துல மார்கழி மாதம். அதுலயும் ரொம்ப முக்கியமா வைகுண்ட ஏகாதசி கரெக்டா பத்தாம் தேதி ஜனவரி ஆரம்பிக்க போறது. அந்த நாள்ல இருக்க போகுது. அதனால ரா பத்து பகல் பத்துன்னு சொல்லுவோம். அந்த முன்னாடி பத்து நாள் பின்னாடி பத்து நாள் எப்ப போய் நீங்க ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய சுவாமியை வழிபாடு பண்ணிட்டு வந்தாலும் மிக பயங்கரமான மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் யாருக்கெல்லாம் அமோகமாக இருக்கிறது அப்படின்னு சொன்னா, ஒரே உல்லாசத்தில் மேல கொண்டாட்டத்தின் மேல் இருக்கிறது யாருன்னு கேட்டா விருச்சிகம், ரெண்டாவது ஆஹ் Meenam, மூணாவது Kadagam. காதல் வயப்படக்கூடிய, சந்தோஷத்தை நிறைய பார்க்கக்கூடிய, கொஞ்சம் அவசரத்துல செலவுகள் செய்யக்கூடிய ராசிகள் எது அப்படின்னு பார்த்தா Mithunam, Thulam, Kumbham. இந்த மூன்று ராசிகளுமே கொஞ்சம் கவனமா இருங்க. செலவுகள் யாருக்காகவோ மனசு அலப்பாயிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும், கொஞ்சம் பார்த்துங்க. யாருக்கு நல்ல பண வரவுகள், தீர்க்கமான திருப்தி ஏற்படக்கூடிய நாளாகப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா Magaram, ரிஷபம், Kanni இந்த மூன்று ராசிகளுக்குமே அருமையா இருக்கப்படுது. அதாவது தனப்பிராப்தம், பண வரவுகள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். எல்லா காரியங்களுமே வெற்றி ஜெயம் உண்டாகட்டும் அப்படிங்கிற மாதிரி அடுத்த ஒரு மாசத்துக்கு அடிச்சு துவம்சம் பண்ணக்கூடிய ராசி லக்னங்கள் எவை அப்படின்னு கேட்டோம்னா மேஷம், Simmam, Dhanushu. ஏ கிளாஸா இருக்கு, சூப்பரா இருக்கு.
மேஷ ராசி நண்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அற்புதமான நாள். இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம், பிரயாணம், ஒரு குஷியான பயணம் எல்லாமே இருக்கும். ஒரு சின்ன பயம், கலக்கம், வீட்டில் பெரியவங்களோட ஹெல்த்ல மட்டும் பார்த்துக்கணும். மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. சந்திரமௌலீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சில் கவனம் தேவை. முக்கியமான விஷயங்களை பத்தி பேசும்பொழுது சுத்த அக்கம் பக்கத்துல யார் இருக்காங்க, என்ன ஏதுன்னு பார்த்துட்டு பேசுங்க. ராகுங்கிறது டெலி டிரான்ஸ்மிஷன், டெலிகாஸ்ட்னு சொல்லுவோம். எல்லாத்தையும் பெருசாக்கி எல்லாம் ஊரெல்லாம் பரப்பி விட்டுரும். அதனால கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. மற்றபடி இன்றைய நாள் நிறைய பேருக்கு தன பிராப்தங்கள், முக்கியமான செலவுகள் மூத்த பெண்களாக செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நினைத்த காரியங்கள் கைகூடும். தெய்வ அனுகிரகம் பரிபூர்ணமா இருக்கு. யாரை பார்க்கணும்னு நினைப்பீங்களோ அவங்கள பார்ப்பீங்க. எந்தெந்த விஷயங்கள் வாங்கணும்னு இருக்கீங்களோ அந்த விஷயங்கள் வாங்குவீங்க. ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய ஏற்றங்கள், மன நிம்மதியை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கியமான தெய்வங்கள்ல குருவாயூர் ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இரவு நேரத்தில் பயணம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏதாவது செலவாகும். எப்படிப்பட்ட செலவுனா, அதாவது ஏதாவது சரி பண்றதுக்காக செலவு, ஒரு அர்ஜென்ட்டான பயணம், அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கவனமா இருங்க. ஆனா நிறைய பேரை பொறுத்த வரைக்கும் இன்றைய நாள் மிகப்பெரிய வெற்றி கொடுக்கும். ஏன்னா பொதுவா ராகு நட்சத்திரங்கள்ல பொதுவா சந்திரன் சஞ்சாரம் செய்யும் பொழுது மிகப்பெரிய மாற்றம், பெரிய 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 விஷயங்கள்லாம் செய்யலாம்னு தோணும். அது ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் அப்புறம் தான் ஐடியா மணி அப்படின்னு ஒன்று உருவாகும். அதனால உட்காந்து நல்லா யோசிச்சிங்கன்னா கண்டிப்பா பெரிய சக்சஸ் கொடுக்கும், ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கால பைரவர் வழிபாடு பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் கிரே நிறம். சிம்ம ராசியில் சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நண்பர்கள் கூட ஜாலியா இருப்பீங்க, ஒரே சந்தோஷமா இருப்பீங்க. நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக எங்க வெளியே போறது, ஒரு ட்ரிப்பு போறது, ஒரு பிரயாணம் இருக்கிறது, எல்லாரும் சேர்ந்து ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும். கால் முட்டி விட்டமின்ஸ் ரெண்டுமே கொஞ்சம் கவனமா பாத்துங்க. ஊட்டச்சத்து குறைபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, அதை மட்டும் பாத்துங்க. மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்க ஜோரா இருப்பீங்கன்னு சொல்லலாம். மகா அதாவது ஆதிசங்கரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலைகள்ல முக்கியமான மாற்றங்கள், வேலைகள்ல பெரிய பெரிய மனிதர்களை சந்திப்பு, வேலைகள்ல முக்கியமான கம்யூனிகேஷன் இதெல்லாம் தடைப்பட்டிருந்ததோ அது இன்றைய நாள் முடியக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா கொஞ்சம் சுத்த விட்டு பண்ணோம், அவ்வளவுதான். மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. வேலையை செல்லக்கூடிய ஆட்கள் இல்லை வேலை ஆட்கள் மூலியமா சின்ன சின்ன ப்ரெஷர் இருக்கும். அதெல்லாம் வந்து ஒரு மேட்ரா ஃபூ அப்படின்னு ஓதிட்டு போயிடுங்க, அவ்வளவுதான். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விக்னேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். Thulam ராசி அல்லது Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு காதல் கைகூடும், நினைத்த காரியங்கள் கைகூடும், தெய்வ அனுகிரகம் பரிபூர்ணமா இருக்கு. யாரை பார்க்கணும்னு நினைப்பீங்களோ அவங்கள பார்ப்பீங்க. எந்தெந்த விஷயங்கள் வாங்கணும்னு இருக்கீங்களோ அந்த விஷயங்கள் வாங்குவீங்க. ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய ஏற்றங்கள், மன நிம்மதியை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கியமான தெய்வங்கள்ல குருவாயூர் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சந்திராஷ்டமம் முடிஞ்சீங்க நீங்க அப்படின்னு நம்ம எல்லாம் சொல்லி பயன்படுத்துவாங்க. ஒன்றும் ஆகாது, தைரியமா இருக்கலாம். ஏன்னா ராகு நட்சத்திரத்துல போகும்போது பொதுவாகவே உடம்புல ஒவ்வாமை வரும். லைட்டா ஸ்கின் அலர்ஜி, டஸ்ட் அலர்ஜி இதெல்லாம் ஒரு மேட்ராங்க. அது ரெண்டு மணி நேரத்துக்கு அச்சு அச்சுன்னு தும்மல் போட்டீங்கன்னா சரியாயிடும். நரசிம்மரை மட்டும் வழிபாடு பண்ணிட்டு போங்க. திடீர்னு வரக்கூடிய எந்த விஷயங்களும் முக்கியமான ஆட்களுடைய சந்திப்பு ஆர் ஒரு புதுசா ஒரு மனுஷன் வந்து உங்களுக்கு வந்து அறிமுகமாறாருன்னா கவனமா இருங்க, அவ்வளவுதான். மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது, நல்லா இருப்பீங்க. நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்க. ராசியா நிறம் பச்சை நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அற்புதமான நாள். அப்பா அம்மாவை போய் பாட்டு வரீங்க, அப்பா அம்மாவுடைய அனுகிரகம் கிடைக்கும், பெரியவங்களுடைய அனுகிரகம் கிடைக்கும். மூத்தவங்க அத்தனை பேர் உங்களுக்கு நட்பா மாறுவாங்க. சிவன் கோவிலுக்கு இன்றைய நாள் போய் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா முக்கியமான தகவல்கள் வீட்டுல பெரியவங்க மூலியமா நடக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான ஒரு சலுகை, ஒரு பணம், ஒரு டப்பு, ஒரு அசெட் ஏதாவது ஒன்று வரக்கு வாய்ப்பு இருக்கு. நிறைய பேருக்கு வெளிநாடு ஆப்பர்ச்சுனிட்டி தேடி வரக்கூடிய, கதவு தட்டக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசங்கரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெளியூர் வெளிநாடுகளுக்கு நீங்கள் பிரயாணம், ஆர் இருக்கிற இடத்துல இருந்து வேற போற நைட் டைம் டிராவல் பண்றது, ஒரு மாதிரி நைட்டு கண்ணு முடிச்சு கொஞ்சம் ஹெவி ஸ்ட்ரெஸ்னால வேலை செய்யறது, இதெல்லாம் இருக்கும். மெயின் மெயினாக வந்து காலபுருஷனுக்கு ஒன்பதாம் வீடா இருக்கிறதுனால ஆன்மீக எண்ணங்களும் சற்று அதிகமா இருக்கும். கொஞ்சம் லோவா ஃபீல் பண்ணுவீங்க. அப்படி பண்ணும்பொழுது யோகாசனம் செய்யுங்க, தியானம் செய்யுங்க. மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான வழிபாடா இருக்கப்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கியமான தெய்வங்கள்ல இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஆதிசங்கரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.
கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு காதல் காமம் ரெண்டுமே இன்றைய நாள் கொஞ்சம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கவனமா இருங்க. ஏன்னா பொதுவா சனி சந்திரன் தோஷம்ங்கிறது சுபவிரயங்கள் பண்ணுதோ இல்லையோ, அவசரத்துக்கு சந்தோஷத்திற்கு செலவு பண்ற மாதிரி நிறைய காட்டுறது. கவனம் தேவை. மனசு அலப்பாயிறது, எமோஷ்னலா ஒரு டெசிஷன் எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். கொஞ்சம் பார்த்துங்க. திடீர் பிரயாணம், சலசலப்பு, டென்ஷன் இதெல்லாம் கொடுக்கும். ஆனா இன்றைய நாள் பெருசா பாதிக்குமான்னு கேட்டா no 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 nothing like that. ஆனா இன்றைய நாள் இருந்ததுன்னா வீட்டுல பெரியவங்க கிட்ட கொஞ்சம் கவனமா பார்த்து கொள்ள வேண்டிய நாள். சில பேருக்கு உடம்பு கூட பாதிப்பு கொடுக்கும். சளி பிடிச்சுன்னா அச்சச்சுன்னு தும்மிட்டு இருப்போம்ல, அந்த மாதிரிதான். ஆனா பெருசா நெகட்டிவ்னு ஒன்றும் ஆகாது. முனீஸ்வரன் வழிபாடு பண்ணுங்க. ராசியா நிறம் பிரவுன் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அம்மாவுடைய ஹெல்த்ல ரொம்ப கவனமா இருக்கணும். சுய ஒழுக்கம் கட்டுப்பாடுகள்ல கவனமா இருக்கணும். அதே மாதிரி டீச்சிங், பேங்கிங் ப்ரொஃபஷன், சாஃப்ட்வேர்ல ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் சம்மந்தப்பட்ட ப்ரொஃபஷன், யாரெல்லாம் கோட் ரைட்டர்ஸா இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை வரக்கு வாய்ப்பு இருக்கு. கவனம் தேவை. நீங்கள் அக்கம் பக்கத்து வீட்டாருடன் கொஞ்சம் நட்பு பாராட்டுவது நல்லது. ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க, ஜோரா இருப்பீங்க. வயலட் கலர் யூஸ் பண்ணுங்க. இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதமான நல்ல விஷயங்கள் மட்டுமே நடக்க வேண்டும் என்ற எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்து, த்ரோணுங்கன் வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.